அனைவருக்கும் வணக்கம். வடச்சட்டியில் எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. கோதுமை மாவு கொஞ்சம் போட்டு நான் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டிருக்குங்க. ஏலக்காய் கொஞ்சம், சுக்கு தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். சோடா கொஞ்சம் போட்டேங்க. ரவை ஒரு அரை டம்ளர் ரவை போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டேன். எல்லாம் போட்டு ஒன்றா பிணைஞ்சு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு சுட்டுட்ருக்கிறேன் பாருங்கள். கோதுமை மாவு கச்சாயம். இது கோதுமை மாவு கலர்லேயே தான் வரும் இந்த கச்சாயம் மட்டும். மைதா மாவில் சுட்டோம்னா கண்டிப்பாக வெள்ளை கலராக இருக்கும். நான் நாட்டு சர்க்கரை போட்டதுனால இந்த கலர் தாங்க வரும். இந்த அப்படி பொன்னிறமாக வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு வாரம் வச்சுட்டா கூட சாப்பிட்டோம்னா ஒன்றுமே ஆகாது, கெட்டு போகவே வாய்ப்பே இல்லைங்க. இது நல்லாயிருக்கும். ஆறுன பிற்பாடு சாப்பிட்டா தான் இந்த கச்சாயம் வந்து நல்லாயிருக்கும். சில பேர் தேங்காய் போடுவாங்க திருவி, சில பேர் முட்டையை உடச்சி ஊற்றி கூட சுடுவாங்க, சில பேர் வாழைப்பழத்தை போட்டு பிணைஞ்சி சுடுவாங்க. நான் எதுவுமே போடலைங்க. நாட்டு சர்க்கரை ஏலக்காய் மட்டும்தாங்க போட்டேன். நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் சுட்டு கொடுங்க. கோதுமை மாவில், மைதா மாவில் சுட வேண்டாம். மைதா மாவு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். கோதுமை மாவு உடம்புக்கு நல்லது தாங்க. ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை குழந்தைங்களாம் இருக்கிற இடத்துல செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. Thank you.